வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கேள்விக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பதில் சொல்ற பலரோட மனசுல ஒரு கணம் ஒரு குறிப்பிட்ட முகமோ ஒரு சிறப்பான நினைவோ கண்டிப்பா வந்துட்டு போயிருக்கும். அது யாருன்னு கேட்டா உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தர். குறிப்பா நீங்க மனசார விரும்புற ஒருத்தர், ஒரு காதலி. காதல் ரெண்டு மனசுக்குள்ள நடக்கிற ஒரு மேஜிக். ஆனா இந்த காதல் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அல்லது நீங்க ஒருத்தரை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சில சமயம் திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, நீங்க அவங்கள பத்தி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா அவங்களும் உங்கள பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபீலிங் வரும். யோசிச்சு பாருங்க, நீங்க காலையில எழுந்து அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பணும்னு ஃபோன் எடுத்தா அவங்க கிட்ட இருந்து ஆல்ரெடி மெசேஜ் வந்திருக்கும். இல்லன்னா உங்க ஃபேவரைட் சாங்ஸ நீங்க முணுமுணுக்கும் போது அதே பாட்டை அவங்க உங்களுக்கு அனுப்பி இருப்பாங்க. இது வெறும் தற்செயல் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பிரபஞ்ச ரகசியம் இருக்கு. அதுதான் மேனிஃபெஸ்டேஷன். உங்க காதலி உங்கள மனசுக்குள்ள மேனிஃபெஸ்ட் பண்றாங்க, அதாவது உங்கள அவங்க வாழ்க்கைக்குள்ள ஈர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கான தெளிவான உறுதியான அறிகுறிகள் என்னென்ன? இது ஒரு ஆழமான சப்ஜெக்ட். வாங்க, இன்னைக்கு அதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு தனி நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப முதல் கேள்வி, மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? சினிமாவுல வர ஒரு மேஜிக் இல்ல இது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எதை மனசார ஆழமா நம்பி எதை நோக்கி உங்க சக்தியையும் கவனத்தையும் செலுத்துறீங்களோ அது உங்க வாழ்க்கையில நிஜமா நடக்கும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். இதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்கு. நம்ம மைண்ட்ல இருக்கிற எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணை, வைப்ரேஷன் பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். அதே அதிர்வெண்ணில் ஃப்ரீக்வன்சி இருக்கிற விஷயங்களை பிரபஞ்சம் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இதுக்கு பேருதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இப்ப இத லவ் லைஃப்க்கு எப்படி அப்ளை பண்றது? நீங்க ஒருத்தரை மனசார காதலிக்கும்போது உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இது உங்களுடைய தனிப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன். ஆனா ஒரு உறவுல ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் ஆழமா விரும்பும்போது ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒன்னாகி ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறும். இங்க நம்ம பார்க்க போறது உங்க காதலி அவங்களுடைய எண்ணங்கள் மூலமா உங்களை அவங்க வாழ்க்கையில தக்க வச்சுக்க, இல்லன்னா இன்னும் நெருக்கமா இருக்க மேனிஃபெஸ்ட் பண்றாங்க என்பதற்கான அறிகுறிகள். அவங்க உட்கார்ந்து நான் அவரை மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன்னு யோசிக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய ஆழ்மனசு, சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமா இயல்பா நடக்கும். ஏன்னா அவங்க உங்களை அவ்வளவு ஆழமா விரும்புறாங்க. சரி, அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்குதுன்னா உங்களுக்கு அது எப்படி தெரியும்? மொத்தம் 6 முக்கியமான அறிகுறிகளை நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஒன்னு ஒன்னா தெளிவா பார்க்கலாம். ஒன்று, அடிக்கடி ஏற்படும் டெலபாத்திக் தொடர்பு. இதுதான் இந்த லிஸ்ட்ல முதல் மற்றும் ரொம்ப ஆழமான அறிகுறி. அறிகுறி என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, கரெக்டா அதே நேரத்துல அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கால் பண்ணுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நேத்து நைட் நான் ஒரு வேலையில ரொம்ப மும்முரமா இருந்தேன். திடீர்னு ஒரு ஃபீலிங், என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரொம்ப நாளா பார்க்கலேன்னு நினைச்சேன். அடுத்த 5 நிமிஷத்துல அவர்கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ்.
என்னப்பா ஆச்சு, என்ன ஞாபகம் பண்ணிட்டு இருக்க போலன்னு. ஒரு ஆழமான காதல் உறவுல இந்த தொடர்பு இதைவிட இன்னும் பல மடங்கு அதிகமாயிருக்கும். உதாரணம், நீங்க அவங்க கிட்ட ஏதோ ஒன்னு பேசணும்னு நினைச்சு இப்ப டைம் இல்ல அப்புறம் பேசலாம்னு போனை வைக்க போகும்போது அவங்களே கால் பண்ணி ஏதோ சொல்ல வந்தீங்களேன்னு கேக்குறது. இதுக்கு பேரு சிங்குலர் தாட் வைப்ரேஷன். அவங்க மேனிஃபெஸ்ட் பண்றாங்கன்னா உங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய எண்ணங்களும் ஒத்த அதிர்வெண்ணில வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இரண்டாம், உங்கள் கண்களுக்கு அடிக்கடி தென்படும் ஏஞ்சல் நம்பர்ஸ். இத நம்புறவங்க நம்பலாம், இல்லன்னா ஒரு தற்செயல்னு எடுத்துக்கலாம். ஆனா மேனிஃபெஸ்டேஷன் உலகத்துல இதுக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அறிகுறி என்னன்னா, நீங்க டைம் பார்க்கும்போது 11 11, 2:22, 3:33ன்னு ஒரே மாதிரியான எண்கள் மீண்டும் மீண்டும் கண்ணுக்கு தெரியும். அல்லது உங்க காதலியோட பிறந்த தேதி திடீர்னு நீங்க பார்க்கிற கார் நம்பர்ல பில்லுன்னு எங்கேயாவது அதிகமா கண்ணுக்கு தெரியும். இது எப்படி மேனிஃபெஸ்டேஷனா இருக்கும்? மேனிஃபெஸ்டேஷன்ல நீங்க சரியான பாதையில போறீங்கன்னு பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புற சின்ன சின்ன சிக்னல்ஸ் தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ். உங்க காதலி உங்களை நோக்கி ரொம்ப ஆழமா மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த மேனிஃபெஸ்டேஷனோட சக்தி உங்களுக்கும் எதிரொலிக்கும். அதனால நீங்க அந்த நேரத்துல ரொம்ப பாசிட்டிவான அதிர்வெண்ணில இருப்பீங்க. அதனால இந்த பிரபஞ்ச சிக்னல்கள் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா பிடிபடும். 3, உங்கள் கனவுகளில் அவங்களுடைய வருகை. கனவுன்னா சும்மா தூங்கி பார்க்கிறது இல்ல, ஆழ்மனசுடைய ரகசிய மொழி இது. அறிகுறி என்னன்னா, கடந்த சில நாட்களா இல்லன்னா சில வாரங்களா நீங்க அவங்கள பத்தி ரொம்ப யோசிக்காதப்ப கூட திடீர்னு அவங்க உங்க கனவுல வருவாங்க. அதுவும் ரொம்ப தெளிவா பாசிட்டிவான ஒரு சூழல்ல வருவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க உங்களை நோக்கி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய ஆழ்மனது அவங்களுடைய சக்தி அலைகள் மூலமா உங்க ஆழ்மனசுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும். மேனிஃபெஸ்டேஷன்ல நீங்க ஒருத்தரை யோசிக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு சக்தி பாலம் உருவாகும். உங்க காதலி உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த பாலத்தின் வழியா அவங்களுடைய எண்ணங்கள் உங்க கனவுல ஒரு வடிவமா வரும். இது காதல் ரொம்ப ஆழமா இருக்குன்னு சொல்ற ஒரு ஃபீலிங். 4, திடீர்னு அவங்களுடைய நினைவுகள் அதிகமா வருவது. நீங்க உங்க வேலையில இருப்பீங்க, இல்லன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரிச்சு பேசிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு கணம் ஹார்ட் பீட் மிஸ் ஆனது மாதிரி அவங்களுடைய ஞாபகம் திடீர்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங்கா வரும். அறிகுறி என்னன்னா, திடீர்னு அவங்களுடைய ஃபேஸ், அவங்களுடைய சிரிப்பு, இல்லனா உங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு நல்ல விஷயம் மனசுக்குள்ள வந்துட்டு போகும். அதுவும் ஒரு சின்ன புன்னகைய உங்க உதட்டுல கொண்டு வரும். இது மேனிஃபெஸ்டேஷனோட மிக தெளிவான அறிகுறி. அவங்க உங்கள பத்தி ஆழமா யோசிக்கும்போது, இல்லன்னா உங்க கூட செலவு பண்ணின ஒரு சிறப்பான தருணத்தை மீண்டும் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த எண்ணத்தின் சக்தி உங்களுக்குள்ள ஒரு உணர்வா பாயும். அது ஒரு அன்பின் அலை மாதிரி.
அவங்க உங்களை மிஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். 5, உங்களை சந்திக்க அவர்கள் போடும் முயற்சிகள் அதிகமாவது. இது மேனிஃபெஸ்டேஷன் ஓட பிசிக்கல் ரியாலிட்டி. அறிகுறி என்னன்னா, முன்ன விட அதிகமா உங்களை மீட் பண்ண டைம் கேக்குறது, இல்லன்னா எதிர்பாராத இடங்கள்ல உங்களை சந்திக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு குறிப்பிட்ட காஃபி ஷாப்க்கு போவீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த நாள் அவங்க திடீர்னு அதே காஃபி ஷாப்க்கு வந்திருப்பாங்க. மேனிஃபெஸ்டேஷனை நீங்க ஒரு விஷயம்னு நினைச்சா அது நடக்க அவங்க எடுக்கிற முயற்சி தான் மேனிஃபெஸ்டேஷனோட செயல் வடிவம். அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய ஆழ்மனது அவங்களுடைய கால அட்டவணையையும் உங்களுடைய கால அட்டவணையையும் எப்படி ஒன்னு சேர்க்கணும்னு வழி தேடும். அந்த வழிதான் இந்த சந்திப்புகள். அவங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனோட உந்துதல் அவங்களை உங்களை நோக்கி நகர்த்தும். 6, உங்கள் எதிர்காலம் பற்றிய உறுதியான வார்த்தைகள். மேனிஃபெஸ்டேஷனோட முக்கியமான அம்சம் என்னன்னா, நீங்க உங்க எதிர்காலத்தை இப்பவே வாழ ஆரம்பிக்கிறது. அறிகுறி என்னன்னா, சாதாரணமா பேசும்போது அவங்க உங்க ரெண்டு பேரோட எதிர்காலத்தை பத்தி ரொம்ப உறுதியா சந்தேகம் இல்லாம பேசுவாங்க. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படித்தான் இருக்கணும், இந்த வீட்டை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும்னு பேசுவாங்க. அது சும்மா வாய்க்கு வந்த பேச்சு இல்ல, அது அவங்களுடைய ஆழ்மனசுடைய மேனிஃபெஸ்டேஷனோட வெளிப்பாடு. எதிர்காலத்தை பத்தி அவங்க உறுதியா பேசும்போது அது பிரபஞ்சத்துக்கு அவங்க அனுப்புற ஒரு கிளியர் ஆர்டர் மாதிரி. அவங்க மேனிஃபெஸ்ட் பண்றாங்கன்னா அவங்களுடைய மனசுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, உங்க ரெண்டு பேரோட எதிர்காலமும் ரொம்ப பிரகாசமா இருக்கும்னு அவங்க ஆழ்மனசுல நம்புறாங்கன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கை தான் ஒரு நாள் நிஜமா நடக்கப் போகுது. இப்ப இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுப்போம். நீங்க என்ன பண்ணணும்? உங்க காதலி உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நீங்களும் அதை உறுதிப்படுத்தணும். சும்மா வேடிக்கை பார்க்க கூடாது. 1, நன்றியுணர்வை பகிர்ந்து கொள்ளுங்கள். தினமும் நைட் தூங்கப் போகும்போது உங்க காதலியால உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை பத்தி யோசிங்க. அவங்களுக்கு மனசுக்குள்ள நன்றி சொல்லுங்க. Thank you for being in my life அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நன்றியுணர்வு மேனிஃபெஸ்டேஷனோட சக்தியை பல மடங்கு அதிகமாக்கும். இரண்டாவது, பாசிட்டிவான எண்ணங்களை அனுப்புங்கள். அவங்கள பத்தி நெகட்டிவா யோசிக்கவே கூடாது. அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணலன்னா கூட பிஸியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு பாசிட்டிவான அதிர்வெண்ணை அவங்களுக்கு அனுப்புங்க. நீங்களும் பாசிட்டிவா மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனோட வேகம் கூடும். 3, சந்தேகத்தை தூக்கி எறியுங்கள். இதெல்லாம் நடக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட அது உங்க ரெண்டு பேருடைய மேனிஃபெஸ்டேஷனோட சக்தியை குறைச்சிடும். உங்களுக்கு இந்த சைன்ஸ் எல்லாம் தெரியுதுன்னா அது நிஜம்னு நம்புங்க. நம்பிக்கைதான் மேனிஃபெஸ்டேஷனோட அடிப்படை. 4, உங்கள் காதலுக்கு மதிப்பு கொடுங்கள். இந்த சைன்ஸ் எல்லாம் சும்மா உங்க கவனத்தை ஈர்க்க வர்றதில்ல. உங்க ரெண்டு பேருடைய ஆழமான அன்பின் அடையாளம் இது. அதனால இந்த உறவுக்கு இன்னும் அதிகமா மதிப்பு கொடுங்க, அன்பு கொடுங்க. அதுதான் பிரபஞ்சத்துக்கான உங்களுடைய பதில். நண்பர்களே, காதல்ங்கிறது ஒரு அழகான பயணம். ஆனா அந்த பயணத்துல நீங்க மனசார விரும்புற ஒருத்தர் உங்களை நோக்கி அவங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் மேனிஃபெஸ்ட் பண்றாங்கன்னு தெரியும்போது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது ஒரு மேஜிக் இல்ல, அது உங்கள் மீது அவங்க வச்சிருக்கிற ஆழமான அன்பு மற்றும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த சைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா உங்க காதலி உங்களை அவங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அசைக்க முடியாத அங்கமாக மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷனோட சக்தி வீணாகாம இருக்கணும்னா நீங்களும் அதே அளவு அன்பை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். எதிர்மறை எண்ணங்களை ஒதுக்கி வைங்க. உங்க ரெண்டு பேருடைய அன்பும் மேனிஃபெஸ்டேஷனோட சக்தியும் இன்னும் அதிகமா இருக்கணும்னு மனசார பிரபஞ்சத்தை கேளுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.